உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி 12 மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால 3 மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த 45 அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு 50% நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு 14 நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா தனுசு ராசி என்பர்கள் எல்லாம் எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி. எனக்கு தெரிஞ்சே ஒரு 50% தனுசு ராசி என்பர்கள் நினைச்சதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுடைய போராட்டங்கள், அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கு. நமக்கு தெரிஞ்சு ஒரு தனுசு ராசி அன்பர், ஒரு கிளைண்ட்டு ரொம்ப க்ளோஸாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் ரீஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன ஒரு லிமிட்டாக ஒரு சேல்ஸை எதிர்பார்க்குறாங்க. பட் அது அந்த மாதிரி 2 மடங்கு 3 மடங்கு சேல்ஸ். அவங்களுக்கு ஒரு நல்ல நாள், அதை எப்போ பூஜை பண்ணணும், எப்போ அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், எந்த நாளில் ஸ்டார்ட் பண்ணணும், எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது தனுசு ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி நடக்குது. அதில் 50% தனுசு ராசி அன்பர்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்பு சரியில்லையோ, யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்பு சரியில்லையோ, இல்லை ஒரு தசாபுத்தி சரியில்லையோ, அசுபருடைய தனுசு ராசியாக இருந்தாலும் தனுசு லக்னமாக இருந்தாலும் ஒரு புதன் தசை நடக்குது. 7, 10 கூடிய புதன் கெட்ட அசுபர் ஆயிடுவார். அதே போல் உங்களுக்கு சனி பகவான் 2, 3 கூடியவர் அசுபராயிடுவார். அதே போல் சந்திர தசை நடக்குது 8 கூடியவர், அதுவும் உங்களுக்கு அசுபராயிடுவார். அப்போது இந்த மாதிரி அசுபருடைய தசாபுத்தி நடக்குது, கொஞ்சம் சேஞ்ச் ஓவராக இருக்குது அப்படின்னாக்கா, அந்த எனக்கு தெரிஞ்சு ஒரு 50% தனுசு ராசி அன்பர்கள் மட்டும் அந்த கஷ்டத்தை விளக்குவதற்கான வழி தெரியாமல் கஷ்டப்படுகிறார்கள். அவங்களும் ஜெயிக்கலாம். அப்போ 50% தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்ல முறையில் இருக்குது. எதுவுமே செய்யாமல் அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இன்னொரு பக்கம் 50% தனுசு ராசி அன்பர்கள் தேவையில்லாத பண கஷ்டங்களில், தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ அவர்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. நீங்களும் ஜெயிக்கலாம், நீங்களும் ஜெயிக்கலாம் தனுசு ராசி அன்பர்களே. இதுதான் இந்த மாதம், இது உங்களுக்கான மாதம், நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி அன்பர்களே, 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், நீங்கள் எப்படி சாமி சொல்றீங்க நாங்கள் ஜெயிப்போம்னு? ஏன்னா தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை ரொம்ப எஜுகேட்டடாக இருப்பாங்க, குவாலிஃபைடாக இருப்பாங்க, ஹைஃபையாக இருப்பாங்க, ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க, சொசைட்டியில் ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருப்பாங்க, நல்ல ரேங்க்கில் இருப்பாங்க. அவங்க எந்த இடத்தில் இருந்தாலும், ஒரு சாதாரண கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருந்தால் கூட அந்த இடத்துல அவங்க 4 பேர் மதிக்கிற மாதிரி நடந்துப்பாங்க.
அரசியல் இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. சினிமா துறையில் இருந்தால் அதுலேயும் அவங்க ரொம்ப சிறப்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்தால் அவங்க ஒரு பெரியவங்களாக இருப்பாங்க, வயசுல சின்னவங்களாக இருப்பாங்க, அவங்கள கேட்டு தான் எல்லாமே செய்வாங்க. அப்போ தனுசு ராசி என்பர்களே, இயற்கையாகவே மதிப்பும் மரியாதையும் உங்களை தேடி வரும். இயற்கையாகவே மதிப்பும் மரியாதையும் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு காலமும் நேரமும் சிறப்பாக உள்ளது. அப்போ தனுசு ராசி என்பர்களே, அந்த மாதிரி மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு காலம் நேரம் கடுமையா ஏதேனும் செய்யுமே ஆனால் கவலை வேண்டாம். அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகள் உள்ளன. ஆலய வழிபாடுகள், எவ்வளோ வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது, அபிஷேகம் இருக்குது. அப்போ எதை செய்தால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சூக்ஷ்மத்தை தெரிந்து செய்வீர்களேயானால் உங்கள் கஷ்டம் எதுவானாலும் நிச்சயமாக அது விலகும். எனக்கு தெரிஞ்ச தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர், பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, மெயினாக பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, வீட்டுக்கு அடங்கலை, ஒரு வசியம் பிளாக் மேஜிக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. அப்போது அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி திரும்பவும் வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும். இதுதான் வாராகி கிட்ட வந்த உத்தரவு. அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை அம்பாளுடைய கருணையினாலே, அன்னை வாராகியுடைய கருணையினால் நிச்சயமாக வின் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், உறவு முறைகள், கணவன் மனைவி அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள் அல்லது காதல் திருமணங்கள், இதனால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிதான், பிரிவுகளாக இருந்தாலும் சரிதான், அல்லது அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா பசங்க அதனால் வரக்கூடிய பிரிவுகள், அல்லது அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கைகள் அவங்கள்ட்ட வரக்கூடிய பிரிவுகள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், மெயினாக இடப்பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் தனுசு ராசி நேயர்களே, நீங்களெல்லாம் ஜெயிக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது. சொத்து பிரச்சனை இருக்கா? கவலையே படாதீங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான ஒரு வழிபாடுகளை நீங்கள் செய்வீர்களேயானால், ஆலய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்கள் பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும், நீங்கள் ஜெயிப்பீங்க தனுசு ராசி என்பர்களே. அதே போல் மெயினாக இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்கு உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கும் செவ்வாய் இரண்டு இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் திரிகோண தொடர்பு, 1 5 9 தொடர்பு. அஞ்சாம் அதிபதி ஒன்பதாவது வீட்டை பார்க்குறார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாவது வீட்டை பார்க்குறார். எங்கிருந்து பார்க்குறாருங்க? தனஸ்தானத்திலிருந்து பார்க்குறார், குடும்பஸ்தானத்திலிருந்து பார்க்குறார், வாக்குஸ்தானத்திலிருந்து பார்க்குறார்.
அப்ப தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஸ்தானங்களில் இருந்தும் அந்த செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உங்களை யாராவது உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை பற்றி ஏதேனும் தவறாக சொல்வார்களே ஆனால் சொன்னவன் காலி ஆயிடுவான். உங்கள் மேலே யாராவது அவதூறு சொல்வார்களே ஆனால் அந்த அவதூறு சொன்னவங்க பொடி பொடி ஆயிடுவாங்க. அவங்களுடைய வேஷங்கள் கலைந்து விடும். உங்களை எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. தனுசு ராசி அன்பர்களை, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. நிறைய போராடுவீங்க, ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்கள் ஃபேமிலியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் வின் பண்ணக்கூடிய ஒரு கலகம் பிறந்தாதான் நன்மை பிறக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்குமேவும் ஒரு கலகம் பிறந்தாதான் நன்மை பிறக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசினியர்களை இது ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வெளிநாட்டு உத்தியோகங்கள் கிடைக்கும். வேலையை மிஸ் பண்ணியிருக்கிறவங்களுக்கு புதிய ஜாப் கிடைக்கும். அதே போல் பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்ய, கமிஷன் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. காமனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஒரு ஜாப் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கா, கவலையே படாதீங்க. ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய வழிபாடுகள், இந்த கடன் சுமை எப்போ தீரும், தீருமா தீராதா, அதை அடையக்கூடிய காலங்கள் என்ன, இதெல்லாம் அக்யூரேட்டாக நம்ம அதை கண்டுபிடிச்சி அதற்குரிய ஆலய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம் தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத மன பயம், சம்பந்தமே இல்லாமல் மனசு ஒரு பயமாக இருக்குது சாமி, சம்பந்தமே இல்லாமல் ஒரு மனசு குழப்பமாகவே இருக்குது சாமி. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அந்த கால நேரத்தை, டைமை நீங்கள் கவனிக்கணும்.
இந்த டைம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கவனிக்கணும், எத்தனை நிமிஷமாக இருக்குது. அப்போது தேவையில்லாத மனபயம், தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குமே ஆனால் தனுசு ராசி என்பவர்களே அதெல்லாம் கால நேரம்தான் காரணம். அந்த கால நேரத்தை வெல்வதற்கு உங்கள் ஜாதகத்தில் இடம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன் அந்த அதாவது நடக்காத ஒரு விஷயத்துக்கு மனசு பயந்துக்கிட்டே இருக்கும். நடக்காத ஒரு விஷயத்துக்கு மனசு பயந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது ஏன் அந்த மனக்குழப்பம் வருதுன்னா அது சனிச்சந்திரன் சேர்க்கை, அதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கும், காரணம் இல்லாமல் இருக்காது. அப்போ 3இல் இருக்கக்கூடிய சனி பகவான் சந்திரனுக்கு 8ஆக அமைந்திருக்கிறார். உங்கள் 8ஆம் பாவத்துக்கு தொடர்பு ஏற்படுது. அப்போ தனுசு ராசி என்பர்களே, தேவையில்லாத மனபயம் மனக்குழப்பம் இருக்குமேயானால், உடல் ரீதியாகவோ ஆரோக்கியமாகவோ அந்த மனக்குழப்பம் மனபயம் இருக்குமேயானால் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் கவலையே படாதீங்க, அதெல்லாம் சரி பண்ண முடியும். தீராத மனக்குழப்பம், தீராத ஹெல்த் இஷ்யூஸு, ஆரோக்கிய குறைவுகள், திரும்ப திரும்ப அது போகிறோம், ஆனால் உடம்பு சரியாக மாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அதுக்கு தகுந்த பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம தனுசு ராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் நிறைய டைம் எடுத்துக்கலாம். இருந்தாலுமே கூட ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய கொஸ்டின் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக, ஒரு வின் பண்ணக்கூடிய மாதமாக, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னாக்கா ராசிக்கு 5 கூடியவன் உச்சம் பெற்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தனுசு ராசிக்கு நல்லதே நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.